ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை அழிக்க வேண்டும் என்று சூழ்ச்சிகளை செய்த கொடூர மனம் கொண்டவர் இவர் இப்பொழுது என்னுடைய கட்டுக்குள் இருக்கின்றார். இவர் யார்? என்னுடைய கட்டுக்குள் நான் இவரை எப்படி கொண்டு வந்தேன்? இதையெல்லாம் உன்னிடத்தில் சொல்வதற்காக இன்று இந்த varahi வந்திருக்கின்றேன். இன்று இந்த varahi உன்னை தேடி வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில் இரவில் உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல கொடூர மனம் கொண்டவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்லப் போகின்றார்கள். இவர்களை எல்லாம் இந்த varahi தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருப்பதை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அதாவது ஆடி வெள்ளி, நாளை ஆடி வெள்ளி, இந்த சிலர் தன்னுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான இலக்காக எதை நினைத்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பது. அதாவது இவர்களின் முழு நேர வேலையை இதுவாகத்தான் இருக்கின்றது. அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அங்கே கரை புரண்டு ஓடுகின்றது. அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அங்கு யாருமே இல்லை. அவர்கள் பின்னால் அவர்கள் குடும்பம் அங்கே சீரழிந்து கொண்டிருக்கின்றது. இது தெரியாமல் அடுத்தவன் குடும்பத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, அதாவது அடுத்தவன் குடும்பத்தில் எப்படி அடிக்கலாம் என்று அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சில காலமாக தேர்ந்தெடுத்திருக்கின்ற குடும்பம்தான் உன்னுடைய குடும்பம். உன்னுடைய குடும்பத்தில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கின்றார்களா, இவர்களை எப்படி பிரிக்கலாம், இவர்களுக்குள் எப்படி சண்டைகள் மூட்டி விடலாம் என்பதுதான் இவர்களுடைய முறை. ஒரே எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இவர்கள் நினைக்க நினைக்க உன்னுடைய வாழ்க்கையில் பல சூழ்ச்சிகளை செய்ய செய்ய உன் வாழ்க்கையிலும் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்ததனால் இவர்கள்தான் அதற்கு காரணம் என்பதனை நீ நம்ப தொடங்கவே விட்டாய். ஏனென்றால் என் குழந்தையும் நான் வாழ்க்கையில் எத்தனை செய்தாலும் எனக்கு மட்டும் முன்னேற்றம் இல்லை. நான் எவ்வளவுதான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தாலும் ஒரு அடி என்னை பின்னோக்கித்தான் இந்த விதி இழுத்து கொண்டு செல்கின்றது என்று என் குழந்தை மனமுடைந்து போய் நிற்கின்றாய். எல்லோருக்கும் இது இயல்புதான். பிரச்சனைகள் ஒரு முறை வந்தால் இருமுறை வந்தால் சகித்து கொள்ளலாம். ஆனால் எப்பொழுதும் பிரச்சனைகள் மட்டுமே தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் அதை எப்படி சகித்து கொள்ள முடியும்?
அதிலிருந்து எப்படி மீண்டு வர முடியும்? இதையெல்லாம் நினைத்து நினைத்து என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை கஷ்டங்களும் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு உச்சத்தை எட்டிவிட்டது. என்னவென்று நீ அதற்கு ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் சில தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன்னுடைய குடும்பத்திற்கு தேவையில்லாத விஷயங்களை செய்ய நினைத்ததை நீ புரிந்து கொண்டாய். இவர்கள் எண்ணியது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. அவர்கள் எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை அழித்த நினைத்தார்களோ அப்படியெல்லாம் தான் உன்னுடைய வாழ்க்கை சீரழிந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் அத்தனை சக்தி படைத்தவர்களா? இவர்கள் எல்லாம் நினைத்தால் நம் வாழ்க்கையை அழித்துவிட முடியுமா என்ற பயம் உனக்குள் வந்துவிட்டது. இந்த பயம் உனக்கு வந்தது சரிதானா? இவர்கள் உண்மையாகவே உன்னை அழிப்பதற்கான முயற்சிகளை செய்தார்களா என்பதனை உன் varahi இன்று உனக்கு சொல்லிவிடுகின்றேன். உண்மை என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த கொடூர மனம் கொண்டவர்கள் வேறு எங்கும் இல்லை. உன்னுடைய குடும்பம், அதாவது உன்னுடைய தாய் வழி அல்லது தந்தை வழியில் உடன் பிறந்தவர்களினுடைய பிள்ளைகள், இவர்கள் குடும்பத்தில் எப்பொழுதுமே கலகத்தை மூட்ட வேண்டும் என்று தான் கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி திரிகின்றார்கள். ஒற்றுமையாக இருந்துவிட்டால் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல். ஏன் என்றால் அவர்களுடைய உடன் பிறந்தவர்களோடு அவர்களுக்கு சரியானபடி எந்த விதமான ஒட்டு உறவும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தவுடன் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்துவிட்டது. இதை இப்படியே விட்டுவிடக்கூடாது, இதை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்று நினைத்துதான் அவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இந்த பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று இந்த varahi உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். நீ தெளிவாக தெரிந்து கொள். இவர்கள் எங்கு சென்றாலும் சென்று யார் மூலமாகவும் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கவில்லை. அவர்கள் மனதிற்குள்ளேயே நீ அழிந்து போக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவர் எந்த ஒரு விஷயங்களை அதிகமாக நினைக்கின்றார்களோ அந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும் என்பது உண்மை. இவர்கள் அப்படித்தான் அதை உன் வாழ்க்கையில் செய்துவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்களை எல்லாம் முழுமையாக செய்துவிட்டால் நீ அழிந்து போவாய். உன்னுடைய குடும்பம் நிற்கதியாக நிற்கும். அதை கண்டு நாம் மனமகிழ்ச்சி அடையலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் இதையெல்லாம் செய்து முடிக்கும் நேரம் அவர்கள் திரும்பி பார்த்தபோதுதான் அவர்களுக்கு புரிந்தது, அவர்களின் குடும்பம் அங்கே நிற்கதியாக நின்று கொண்டு நிற்கின்றது என்று. அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் வேதனைகளும் சோதனைகளும் மாறி மாறி ஆட்டி படைத்திருக்கிறது என்று. இப்படி இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தியதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ உன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்ததுதான்.
உன் வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை. இவர்கள் பேசிய வார்த்தைகளை நீ அதிகமாக நம்பினாய். இவர்கள் சொன்ன வார்த்தைகளை நீ அதிகமாக இந்த வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டாய். அப்படி நீ எடுத்துக்கொள்ளும் பொழுது என் குழந்தை, உனக்கு ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகள் மேலும் மேலும் அதிகமாகி கொண்டு தான் இருந்தது. உனக்கு கஷ்டங்கள் எல்லாம் அதிகரிக்கும் பொழுது என் குழந்தை, நீ எப்படியெல்லாமோ இந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்க வேண்டியது எப்படியோ வாழ்ந்து விட்டாய். இனியும் எங்கே ஒன்றும் கெட்டு போகவில்லை என் குழந்தை. இவர்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சேர்த்து வைத்து தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது இவர்களை நான் என்னுடைய கட்டுக்குள்ளும் கொண்டு வந்து விட்டேன். இனி ஒரு நாளும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க இவர்கள் கனவிலும் நினைக்க மாட்டார்கள். உனக்கு ஒன்றை செய்ய நினைத்தால் அவர்களின் வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதனை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அதனால் என் குழந்தை, இனிமேல் எந்த ஒரு விஷயத்தை கண்டும் நீ வேதனைப்படாமல் இனி உன் வாழ்க்கையில் நீ நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இது போன்ற மனிதர்களை அருகில் சேர்க்கக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டு இந்த varahi சொன்னது போல உன் மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய தொடங்கு. எப்பொழுதுமே அடுத்தவர்கள் பேச்சை கேட்டுத்தான் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் கேள்விக்குறியாக நிச்சயமாக நிறுத்தி வைப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உனக்கு எல்லாம் செய்கிறது என்று நீ எண்ண வேண்டும். தீய மனிதர்கள் எல்லாம் அவ்வளவு ஆணித்தரமாக நம்புகின்றார்கள் தெய்வம் நம்மோடு துணை இருக்கிறது என்று. ஆனால் நல்ல மனம் கொண்ட குழந்தை அடுத்தவர்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாதே. நீ மட்டும் ஏன் நமக்கு நல்லது நடக்கிறது, நமக்கு தெய்வம் துணை இருக்கிறது என்பதனை நம்பாமல் இருக்கின்றாய். இனியாவது நம்பிக்கை வை, நமக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். எந்த தீவினைகள் நம்மை சூழ்ந்து வந்தாலும் இந்த varahi நம்மை காப்பாற்றி விடுவாள், நம்மை இதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விடுவாள் என்பதனை என் குழந்தை நீ முழுமையாக நம்ப வேண்டும். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு மன நிறைவும் நிச்சயமாக இனி ஒவ்வொன்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையை உனக்கானதாக்கி கொடுக்கும். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். என் மனம் முழுக்க எண்ணங்கள் உனக்கு தேங்கி கிடக்கின்றது. சூழ்ச்சி நிறைந்த மனிதர்கள் வாழ்கின்ற இந்த இடத்தில் எதையும் உன்னால் தெளிவாக வெளிப்படையாக செய்ய முடியவில்லை. உன் வாழ்க்கை அழியப் போகிறது என்று அவர்கள் கனவு கண்டு கொண்டு இருந்தார்கள். இந்த கனவை பொய்யாக்கி அவர்கள் வாழ்க்கையில் அத்தனையையும் திருப்பிவிட்டு இருக்கின்றார் இந்த varahi. என் குழந்தையே, இனிமேலாவது தைரியத்தோடு உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களை நீ செய்ய தொடங்க வேண்டும்.
எந்த கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் இல்லை. எந்த சோதனைகளும் இனி உனக்கில்லை. நல்லது மட்டும்தான் இனி உனக்கு நடக்கும். இவர்கள் எல்லாம் என் கட்டுக்குள் இருக்கின்றார்கள். வெளியில் மனிதர்கள் போல நடித்து கொண்டிருப்பார்கள். அவ்வளவுதான். இவர்களால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. இந்த varahiயின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடந்து முடியும். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.